சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆலயம் போகிறோம், நீங்கள் எல்லாமே ஆறா, எல்லாத்துக்குமே ஆறா இருக்குது, புழு பூச்சி செடிகள் மனிதன்னு எல்லாத்துக்கும் ஆறா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி ஆலயத்திற்கும் ஆறா என்பது இருக்கா? அப்போ ஆலயம் செல்றோம் அப்படின்னா நம்ம எப்படி வழிபட்டு அந்த எனர்ஜியை நம்ம எடுத்துக்க முடியும்?
அனைத்து aanmeega parikaram நேயர்களுக்கு aura babujiயின் அன்பான வணக்கங்கள். இப்போ ஆலயம் என்பதே aura தான், ஆலயம் என்பதே ஆற்றல் தான். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, இது ஔவையோட வாக்கு. அப்போ ஆலயம் தினமும் நீங்கள் சென்றீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் அதிகமாக வரும்ன்றது தான் ஔவையார் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆறாவோட நான் ரிலேட் பண்ணி ஆலயங்கள் பார்க்கும்போது மிக பழமையான ஆலயங்கள் இருக்கு இல்லையா? அந்த ஆலயங்கள் எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு, ஏன் உருவாக்கப்பட்டுச்சு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதில் என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து நன்மை கொடுக்குது நமக்கு, என்ன மாதிரி நம்மள உடலும் மனமும் நமக்கு எப்படி அது வந்து ஒரு ஒரு ஏற்றத்தை கொடுக்குது, எப்படி வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறோம், தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆலயத்துக்கு போகிறோம்னா மிக சிறப்பான ஒரு வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இல்லை தெரியாமல் எல்லாரும் பண்ணுறாங்க நானும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி போகும்போது என்ன ஆகும்னா சில வைப்ரேஷன் நம்ம ஃபீல் பண்ணுறதில்ல, நம்ம செய்யக்கூடிய முறைகள்லேயே நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோமே தவிர அங்கேருந்து நம்ம என்ன ரிசீவ் பண்ண போகிறோம். இப்போ ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் ஆலயங்களுக்குள்ளே தான் இப்போ உட்காந்து தவம் பண்ணியிருப்பாங்க, ஆலயம் உள்ளவே இந்த பாடல் எழுதியிருப்பாங்க, ஆலயம் உள்ளே அவங்க மற்ற செய்கைகள்லாம் செய்கிறாங்க. உள்ள பாடல் எழுதுவது, வந்து ஜோதிடம் கணிப்பது, இல்லை தியானம் செய்வது, இல்லை மூச்சு பயிற்சி செய்வது, இதெல்லாம் முன்னோர்கள் வந்து சித்தர்கள் எல்லாமே ஆலயத்துள்ளேயோ இல்லை ஆலயத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகள்லையோ அந்த மாதிரி உட்காந்துருக்காங்கன்னா என்னென்னா ஆற்றலை நம்ம ரிசீவ் பண்ணுறது. இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, நம்மளை சுற்றி வந்து மின்காந்த அலைகள் இருக்குது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் நம்மளை சுற்றி இருக்குது. இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கேன், என்னை சுற்றி இருக்குது. இப்போது இந்த இடத்துல எந்த இடத்துல மின்காந்த அலைகள் அதிகமாக, எந்த இடத்துல வைப்ரேஷன் அதிகமாக வருதுன்னு நான் இப்போ சோதனை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம இப்படி தொட்டுலாம் எங்கே வைப்ரேஷன் இருக்குலாம் பார்க்க முடியாது. ஈஸி தான். ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ இருக்கு இல்லையா, ரேடியோ டிரான்சிஸ்டர் ஏதோ ஒன்று, அதை எடுத்துகிட்டு வந்து ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே வச்சு இப்படி தேடிட்டு போனீங்கன்னா அது எந்த இடத்துல வந்து அதை ரிசீவ் பாருங்கள். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எங்கே நல்லா கரெக்டாக அதோட ஃப்ரீக்வன்சி எங்கே இருக்கோ அந்த இப்போ நம்ம வந்து ஒரு நம்பர் வச்சு ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணுறோம், அந்த டியூனிங் வந்து இங்கே வந்துருச்சுன்னா அந்த ரேடியோ பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளை சுற்றி வைப்ரேஷன் இருக்குது, ஆனால் இந்த இடத்துல வச்சா மட்டும்தான் அந்த ரேடியோ வந்து அந்த ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணி ரிசீவ் பண்ணி அது வந்து நமக்கு நியூஸாவோ பாடலாவோ கொடுக்குது. அதுதான் கோவில். நம்ம ஊரை சுற்றி வைப்ரேஷன் இருக்குது, நம்ம ஊரை சுற்றி aura இருக்குது, பயோ எனர்ஜிஸ் இருக்குது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதிகமாக எங்கே கிடைக்குது, அதிகமாக எங்கே ரிசீவ் ஆகிற இடத்த தான், அந்த இடத்த தேர்வு செஞ்சு தான் நம்ம முன்னோர்கள் ஆலயங்கள் அமைத்தார்கள். அதாவது ஆலயங்களாக அமைச்சாங்க, பெரிய பெரிய கோயிலாக தான் அமைச்சாங்க. ஏன் அப்படின்னா ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்காது, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதுன்னு ஒரு முதுமொழி இருக்குது. கோயில் இருந்தால் அங்கே இரு, இல்லைன்னா குடியிருக்காதுன்னு சொல்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் சொன்னாங்க அப்படின்னா, அந்த கோயில் என்பது இந்த வைப்ரேஷனை ரிசீவ் பண்ணி அங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய அந்த ஆறாவை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து கோயில்களில் இருக்கக்கூடிய இடத்துக்கு இருக்குது ஒன்று. அதுக்கடுத்து நம்ம வந்து உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கருவறைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அங்கே ஒலிக்கக்கூடிய ஒலிக்கு இருக்குது, சவுண்டு மணி கோயில் மணி இருக்குல்லையா, அந்த சவுண்டுக்கு இருக்குது. அதே மாதிரி அங்கே தூவக்கூடிய சாம்பிராணி, அங்கே சொல்லக்கூடிய பீஜங்கள், அங்கே வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மலர் சிறப்பாக இருக்கும். அதாவது ஃப்ளவர் வைப்போம் இல்லையா, ஒரு சில கோயிலில் தாமரை வைப்போம், ஒரு சில கோயிலில் மல்லி வைப்போம், ஒரு சில கோயிலில் சாமந்தி வைப்போம், ஒரு சில கோயிலில் செவ்வல்லி வைப்போம். இந்த மாதிரி வந்து இந்தந்த கோயிலுக்கு இதை தான் வைக்கணும்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஏன் மாற்றாமல் வச்சுருக்காங்கன்னா, இந்த வைக்கப்பட்ட அந்த மலர் ஏற்படக்கூடிய அந்த அதாவது நுகரக்கூடிய அந்த வாசனை, ஏற்படக்கூடிய ஒளி, இது எல்லாம் சேர்ந்து பயண அங்கே சொல்லக்கூடிய பீஜங்கள், மந்திரங்கள், உச்சாடனங்கள், எது வேணா இருக்கட்டும், இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒத்திசைவாக சேர்ந்து ஒரு அதிர்வலையை உருவாக்குது, ஒரு ஆறாவை உருவாக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சியை உருவாக்குது. அதை நீங்கள் ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில் தான் நீங்கள் ஆலயங்களுக்குள்ளே போகணுமே தவிர, அதை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அந்த ஆறா ஆற்றலை, கோயிலில் இருக்கக்கூடிய அதிசயத்தை வந்து பொக்கிஷத்தை வந்து நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களே, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஏன் சொன்னாங்கன்னா, ஆரோக்கியத்தின் அடிப்படையில் அதிகமாக சொன்னாங்க. உண்மையிலே உங்களுக்கு வந்து உடல் நிலை சரியில்லை, இல்லை ரொம்ப நாளாகவே அந்த உடல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் கோயிலுக்கு போகிற பழக்கத்தை ஏற்படுத்துங்க, அது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. ஆரோக்கியத்திற்கு உள்ளே போய் நீங்கள் பழைய கோயில்களில் போய் நீங்கள் உள்ளே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாடி வந்து ஹீல் ஆகக்கூடிய தன்மை அதிகமாக இந்த கோயில் ஆற்றலுக்கு இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த கோயிலில் வந்து நிறைய சிற்பங்கள், இப்போ ஆலயங்களில் வந்து நிறைய சிற்பங்கள் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம உள்ள கோயிலில் நுழைஞ்ச உடனே கொடிமரத்தை வணங்கிட்டு இல்லை விநாயகரை வணங்கிட்டு நேராக போய் கருவறைக்கு போய் அந்த லைனில் நின்று கருவறையில் இருக்கக்கூடிய அந்த மூலவரை வந்து பார்த்துட்டு வந்துடுறோம். அது பார்த்துட்டு அதுக்கு என்ன அர்ச்சனையோ அதை பண்ணிட்டு வந்துடுறோம். மற்றபடி போய் உட்காடுறோம், ஏதாவது பிரசாதம் சாப்பிட்றோம், எந்திரிச்சு வந்துடுறோம், அவ்வளோதான். நம்ம ஏன் உட்காந்துட்டு போகணும், உட்காந்துட்டு போகணும்னு ஏன் சொன்னாங்க? நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சும்மா ஒரு அரை செகண்ட், ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 10 நிமிஷம் உட்காந்துட்டு போகிறோம். அங்கே நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு எனர்ஜி, அதுதான் உங்களுக்கு ஆற்றல். அப்போது இப்போ வந்து இந்த கருவறை, இந்த கர்ப்பகிரகம் இதுக்கு மட்டும் போயிட்டு கொடிமரத்தை வணங்கிட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வர்றது மட்டும் ஆலயங்களோட சிறப்பு கிடையாது. அந்த ஆலயங்களில் நிறைய சிற்பங்கள், நிறைய தூண்கள் இருக்கும். அந்த தூண்களில் நிறைய சிற்பங்கள் இருக்கும். இந்த சிற்பங்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும். முக்கியமாக நீங்கள் கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆலயங்களில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் உங்கள் கண்கள், உங்களுடைய நீங்கள் கேட்கக்கூடிய ஒலி எல்லாமே நீங்கள் உணர்ந்து உள்ளே போகும்போது அந்த சிற்பங்களை பார்க்கும்போது என்ன விஷயம் இருக்குது பாருங்க. நிறைய வரைஞ்சி வச்சுருப்பாங்க, ஆயிரக்கணக்கான சிற்பங்கள், அது லட்சக்கணக்கான ஓவியங்கள் அங்கே இருக்கும். இதை எதுக்கு தேவையில்லாமல் வரைஞ்சாங்க? நம்ம கருவறைக்கு தான் போகிறோம், நம்ம மூலவரை தான் பார்க்குறோம், இதுக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க, இது தேவையில்லை. அதுதான் மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்குது. அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த சிற்பத்தை பார்க்கும்பொழுது நம்மளுடைய வலது பக்கம் மூளை வந்து ஆக்டிவேட் ஆகுது, ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதே சிற்பத்தை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஆலயத்துக்கு போய் பார்த்தாலும் புதுசாக தான் தெரியும், அது அப்படியே உங்களுக்கு நினைவுக்கு வராது. அப்போ ஒவ்வொரு முறையும் பார்க்கும்பொழுது புதிதாக தோண வேண்டும், உங்களுடைய வலது பக்கம் மூளையை ஆக்டிவேட் ஆக முடியுன்ற மிகப்பெரிய ஒரு அறிவியலும் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்குது. அப்போது இதெல்லாம் இந்த சித்திரங்கள்லாம் பார்க்கணும், இந்த சிற்பங்கள்லாம் பார்க்கணும், காலில் செருப்பு இல்லாமல் நடக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. இதெல்லாம் உடல், மனம், வலது பக்க மூளை, உடல் உறுப்புகள், பஞ்சபூத சக்திகள், பஞ்சபூத தத்துவங்கள், இது எல்லாமே மூச்சின் மூலியமாக, ஐம்புலன்கள் மூலியமாக அந்த மலரோட வாசனை, அந்த சாம்பிராணியோட வாசனை, காதுகளில் வந்து ஒளியை கேட்கக்கூடிய தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைகளால் வந்து தோளால் வந்து அங்கே இருக்கக்கூடிய சூடு, அங்கே இருக்க குளிர்ச்சியை உணரக்கூடிய தன்மை. அதே மாதிரி நீங்கள் மந்திரம் உச்சாடனம் ஏதாவது சொல்கிறீங்க, ஏதாவது பாடல் படிக்கிறீங்கன்னா உங்கள் வாய் மூலியமாக வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அதுக்கப்புறம் நீங்கள் கண்கள் மூலியமாக பார்க்கக்கூடிய சித்திரங்கள் இல்லை அலங்காரங்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவித்து அனுபவித்து பார்த்துட்டு வந்தாவே உங்களுக்கு இறைவனோட மொத்த தெய்வத்தோட கடவுளோட மொத்த அனுகிரகமும் கிடைக்கும். இதுதான் மிக பிரதானமாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பூஜைகள் பண்ணுறது, பரிகாரங்கள் பண்ணுறது, உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ அன்னதானம் கொடுக்குறது எல்லாம் நெக்ஸ்ட்டு. முதல் ஆலயங்களுக்குள்ளே போகும்போது அத்தனை விஷயம் ஏற்படும் பொழுது நீங்கள் ஆரோக்கியமாகவும் எல்லா முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்காக தான் ஆலயங்களை அமைச்சு அதை சுற்றி ஊர்கள் அமைக்கப்பட்டது.
சார், இப்போ ஆலயத்துக்கு இவ்வளோ பெரிய டெஃபினிஷன் கொடுத்துருக்கீங்க. இப்போ நம்ம ஆலயத்துக்கு போகும்போது விநாயகரை பார்க்கணும்னு சொன்னீங்க, அந்த மாதிரி அங்கே இருக்கிற சிற்பக்கலைகள்லாம் பார்த்து ரசிக்கணும், கோபுரத்தை பார்க்கணும், கொஞ்ச நேரம் உட்காரணும், உட்கார்றது எதுக்காக அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. எனக்கு என்ன டவுட்னா, இப்போ சாஸ்திரப்படி ஒரு சில முறைகள் நம்ம போகிறோம், இப்படி தான் போகணும், இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ உங்களோட நீங்கள் சொல்கிறபடி நம்ம இப்போ இந்த பஞ்சபூத தத்துவத்திலேயோ இல்லை aura ரிலேட்டடாக போகும்போது ஃபஸ்ட்டு எதை பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையை பின்பற்றுறீங்கன்னா அதை பின்பற்றுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதெல்லாம் வந்து சரியாக தான் ஏதாவது ஒரு அது பிகைண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரகசியங்களை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய ஆற்றலை பெருக்குவதற்காக நிறைய முறைகள் சொல்கிறாங்க. இப்போ இத்தனை முறை சுற்றி வரணும், வெறுங்காலில் தானே சுற்றி வரணும் இல்லையா? அங்கே இடத்துல கற்கள்லாம் அமைச்சிருப்பாங்க. அது வந்து என்ன பண்ணுது, வலமாக சுற்றணுமா இடமா சுற்றணுமா, இது எல்லாமே வந்து நிறைய சாஸ்திரங்களில் ஒரு ஒரு விதமான ஒரு வழிபாடு முறைகளில், இப்போ சிவன் கோயிலில் ஒரு முறை, பெருமாள் கோயிலில் ஒரு மாதிரி, அம்மன் கோயிலில் ஒரு மாதிரி, முருகன் கோயிலில் ஒரு மாதிரி என்று அது வந்து வழி வழியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்கள். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்கள் முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் எந்த தப்பும் இல்லை. அதில் பிகைண்டு நிறைய சயின்ஸ் இருக்குது, அது இல்லாமல் நிறைய ஆன்மீக விஷயங்களும் இருக்குது. அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இந்த ஆலயங்களையும் நீங்கள் சுற்றி பார்க்கும்பொழுது இது எல்லாமே உங்களோட ஆராவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்கிறேன். அவங்க சாஸ்திரங்களில் கொஞ்சம் அதை வச்சு புரியாத மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தெரிஞ்சு சொல்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு அந்த மாதிரி நீங்கள் விஷயங்கள் பண்ணலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா எப்படி வழிபடணும், அதனுடைய ஆறாவை நம்ம எப்படி நம்ம அந்த aura மூலமாக நம்ம ஆறாவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றத தெளிவான பதிவாக இருந்தது. நன்றி.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்பல. அங்கே போய் வணங்கக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ வணங்கும் பொழுது நீங்கள் கைகளை எல்லாம் இப்படி தான் வச்சு வணங்குவோம், இல்லை இப்படி வச்சு வணங்குவோம். இந்த முறை வந்து வணங்குறதுக்கான முறை கிடையாது. ஆலயங்கள், கோயில்கள், பூஜை, பரிகாரங்கள், உங்கள் வீட்டில் இருக்க சாமி, நீங்கள் என்ன வழிபாட்டுக்கு போனாலும் என்ன ஆலயங்களுக்கு போனாலும் இரு கைகளை வந்து மேலே தூக்கி வச்சு தான் வணங்கக்கூடியது தான் உண்மையான வணங்கும் முறை. அப்படி நீங்கள் வைக்கும்பொழுது தான் உங்களுக்கு முழு சக்தி கிடைக்குமே தவிர இங்கே வைக்கும்போது ஏன் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கும் அந்த ஆறாவுக்கும் உங்களோட மனிதனுடைய வாழ்க்கைக்கும் எல்லாத்துக்குமே வைப்ரேஷனில் மிக முக்கியமான பங்கு வந்து இந்த மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், அபூர்வமான ஆச்சரியமான ஒரு விஷயம். எல்லாமே அந்த மூச்சின் வழியாக தான் நமக்கு எல்லாமே கிடைக்குது. பிரபஞ்சத்தோட அந்த மூச்சின் வழியாக தான் இணைய முடியும். இறைவன் கூட கூட மூச்சின் வழியாக தான் இணைய முடியும். அப்போது அந்த மூச்சை நம்ம வந்து நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் மூச்சு வழியாக தான் பிரபஞ்சத்துக்கு போகுது, இறைவன் கிட்ட போகுது. அதனால நீங்கள் இப்படி மேலே தூக்கி நீங்கள் வந்து அந்த வழிபாட்டு முறையை வந்து எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ உங்களால் வச்சுட்டு நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அங்கே நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தலைக்கு மேலே கையை வைத்து வணங்கக்கூடிய பழக்கம் பயன்படுத்துங்க, மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கும்.
நல்ல தகவல், நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.